ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ செவ்வாய் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகிறேன். மேஷம் விருச்சகம் என்ற இரு வீடுகளுக்கு அதிபதி செவ்வாய். இந்த இரண்டு வீடுகளிலும் ஆட்சி பெறுவார் செவ்வாய். மேஷம் ஒரு நெருப்பு ராசி, விருச்சகம் ஒரு நீர் ராசி. பஞ்சபூத தத்துவங்களிலே செவ்வாய் பூமிகாரகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிலத்திற்குரிய கிரகம். ஆனால் இந்த கிரகத்தினுடைய இரு ராசிகள், ஒன்று நெருப்பு ராசி, ஒன்று நீர் ராசி. இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சனியினுடைய நில ராசியான பூமி ராசியான மகரத்திலே உச்சம் பெறுவார். பூமிகாரகன் செவ்வாய் பூமி ராசியான மகரத்தில் உச்சம் பெறுவார். அது சனியினுடைய வீடு. செவ்வாய் சனியை பகையாக எண்ணுவது கிடையாது. ஆனால் செவ்வாயினுடைய மேஷ ராசியிலே சனி நீசம் பெறுவார். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூவரையும் சனி பகையாக எண்ணுகிறார். செவ்வாய் புதன் ஒருவரைத்தான் பகையாக எண்ணுகிறார். புதன் சந்திரன் ஒருவரைத்தான் பகையாக எண்ணுகிறார். சந்திரன் யாரையும் பகையாக எண்ணுவது கிடையாது. ஆனால் யாரை நட்பாக எண்ணுகிறார் என்றால் சூரியனையும் தன்னுடைய மைந்தன் புதனையும் நட்பாக எண்ணுகிறார். செவ்வாய் சூரியனையும் குருவையும் நட்பாக எண்ணுகிறார். சந்திரனை பகையாகவும் எண்ணுதல் கிடையாது, நட்பாகவும் எண்ணுவது கிடையாது. என்னுடைய கிரகங்களின் நட்பு பகை என்ற தலைப்பிலே நான் வெளியிட்ட பதிவை பார்த்தவர்களுக்கு தெரியும். மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறுவார். அங்கே ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சூரியன் இணைந்தால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர் அரசியலிலே வெற்றி, உயர் பதவிகள், இராணுவத்திலே உயர் பதவிகள், ஒரு சர்வாதிகாரியாக இருப்பார். இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களாட்சியை நடத்தினால் கூட இவருடைய ஆட்சியின் கீழ் வாழும் மக்களுக்கு ஒரு சர்வாதிகாரியாகவே தோன்றுவார், ஒரு கொடுங்கோன்மையாளனாகவே தோன்றுவார். பிறர் மீது ஈவிரக்கம் காட்டாமல் அவர்கள் மீது தன்னுடைய கொடுங்கோன்மையான ஆட்சியை செலுத்துவார். உதாரணத்திற்கு ஹிட்லர் அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் சூரியன் மேஷத்திலே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைந்திருக்கும். பொதுவாக நீசபங்க ராஜயோகத்திற்கு விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது.
சந்திரனுக்கு கேந்திரத்திலே அமர்ந்தால் அந்த கிரகம் நீசபங்கமாகி ராஜயோகத்தை செய்யும். அல்லது உச்சம் ஆட்சி பெற்ற கிரகங்களுடைய பார்வை பெற்றாலோ அல்லது உச்சம் ஆட்சி பெற்ற கிரகங்கள் உடன் இருந்தாலோ அவைகள் நீசம் பங்கமாகி ராஜயோகத்தை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 12 ராசி கட்டத்திலே ஒரு ராசி கட்டத்தில் அந்த வீட்டுக்குடைய உச்சனும் அந்த வீட்டுக்குடைய அதிபதியும் அமர்ந்து இருப்பார்களே ஆனால், ஒரு ராசியிலே ஒரு கிரகம் உச்சம் பெற்று அந்த ராசியில் அந்த வீட்டுக்குடைய கிரகமும் அமர்ந்து ஆட்சி பெற்று இருக்குமேயானால், வேறு எந்த ராசியில் ஒரு கிரகம் நீசம் பெற்றிருந்தாலும் அதுவும் நீசபங்கமாகி நீசபங்க ராஜயோகத்தை செய்யும் என்று சாதக அலங்கார நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறந்த அமைப்பு. ஒரு ராசியிலே ஒரு கிரகம் உச்சம் பெறுவதும் அந்த வீட்டுக்குடைய கிரகம் ஆட்சி பெறுவதும் இருந்தாலும் இரண்டுமே ஒரு வீரியமான கிரகங்கள். செவ்வாயும் சூரியனும் அதிகமான வீரியத்தை உடைய கிரகங்கள். இது போன்ற அமைப்பை உடைய ஜாதகர் முன்கோபியாக இருப்பார். இவர் கோபப்பட்டால் இவருடைய செயல்களை இவர்களுடன் இருப்பவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இவர் கோபத்தை வெளிப்படுத்துவார். அதிகமான கோபமுடைய ஜாதகராக இந்த மேஷத்திலே உச்சம் பெற்ற சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இணைந்தால் கொடுப்பார்கள். மேஷத்திலே செவ்வாயுடன் சந்திரன் அமர்ந்தாலோ அல்லது சந்திரன் துலாத்தில் அமர்ந்து சமசப்தமமாக செவ்வாய்க்கு தன்னுடைய பார்வையை கொடுத்தாலோ, இது சந்திரமங்கல அமைப்பு. இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் ஒரு துறையிலே சேர்ந்து அந்த துறையில் படிப்படியாக முன்னேறி வளர்ச்சியையும் புகழையும் செல்வத்தையும் சம்பாதித்து விடுவார். இந்த மேஷ செவ்வாய்க்கு சுக்கிரனுடைய பார்வை துலாத்திலிருந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய பார்வை கிடைத்தால் ஏராளமான வண்டி வாகனங்களுக்கு அதிபதியாக இருப்பார். ஏராளமான நில சொத்துக்கு அதிபதியாக இருப்பார். டிராவல் ஏஜென்சி, போக்குவரத்து துறைகளிலே ஒரு வருமானம் இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். இது பிருகுமங்கல யோகமாகும். இது ஒரு சிறப்பான யோகம். செவ்வாயோடு மேஷத்தில் சுக்கிரன் அமர்ந்து நட்பு பெறுவதை விட துலாத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் ஏழாவது பார்வையாக தன்னுடைய பார்வையை செவ்வாய்க்கு கொடுப்பாரேயானால் சிறப்பான பலன்கள் அங்கே நடக்கும். அடுத்து குரு செவ்வாயோடு மேஷத்தில் இணைந்து அமர்வது அவ்வளவாக சிறப்பில்லை. அங்கே அவர் பகை பெறுவார் குரு மேஷத்திலே. மாறாக துலாத்திலே குரு அமர்ந்து செவ்வாய்க்கு தன்னுடைய பார்வையை கொடுப்பாரேயானால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்கள் ஆங்கிலத்திலே சொன்னால் லேண்ட்லார்டாக இருப்பார்கள், நில ஜமீன்தார்களாக இருப்பார்கள், ஏராளமான நில சொத்துக்கு அதிபதியாகவும் கோடீஸ்வரர்களாகவும் இருப்பார்கள். இடம் வாங்குவது, விற்பது, ரியல் எஸ்டேட் துறையிலே சிறந்து விளங்குவார்கள். ஒரு கிராமத்தை எடுத்துக்கொண்டால் இதில் பாதி இவருடையதுதான் என்று சொல்லும் அளவிற்கு பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அமைப்பை தரும் இந்த செவ்வாய் குருவினுடைய பார்வை அமைப்பு. இது குருமங்கள யோகமாகும். மேஷத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று துலாத்திலே உச்சம் பெற்ற சனியினுடைய பார்வையை பெற்றால் பெரிய தொழிற்சாலைக்கு முதலாளிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு கீழ் ஏராளமானவர்கள் இவரிடத்திலே கை நீட்டி சம்பளம் வாங்கும் நிலையிலே இருப்பார்கள். ஆங்கிலத்திலே சொல்லப்போனால் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பார்கள். இவர்கள் எடுத்த தொழில் அனைத்திலுமே வெற்றி பெறுவார்கள். செவ்வாயோடு சனி மேஷத்திலே அமர்ந்து நீசம் பெற்று இணைவதை விட செவ்வாய்க்கு மேஷ செவ்வாய்க்கு ஏழாம் வீடான துலாத்திலே சனி உச்சம் பெற்று அமர்ந்து தன்னுடைய பார்வையை செவ்வாய்க்கு கொடுப்பது சிறப்பு. ராகு கேதுவோடு மேஷ செவ்வாய் இணைவது அவ்வளவாக சிறப்பான பலன்களை தராது. அவருடைய வாழ்க்கையிலே அடிதடி, வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட் வழக்குகளிலே தோல்வி, இது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதேபோல் புதன் மேஷத்திலே நட்பு பெற்றாலும் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு புதன் இணைந்திருப்பது அல்லது புதனுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பது இது அவ்வளவாக நற்பலன்களை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படவில்லை. ஆன்மீக ஒளி அன்பர்களே, என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.